அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால் முஸ்லிம் பெண்கள் அறிய வேண்டிய சட்டங்கள், முஸ்லிம் பெண்கள் அறிய வேண்டிய சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். இஸ்லாத்திற்கு முன்பு பெண்களின் நிலை. முதலாவது இஸ்லாத்திற்கு முன்பு பெண்களின் நிலைவை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் வாழ்ந்த அரபியர்களுக்கு பிற இனங்களுக்கும் அறியாமையில் வீழ்ந்திருந்தனர். இஸ்லாத்திற்கு முன்புள்ள காலம் என இதனையே நான் குறிப்பிடுகின்றேன். மனிதர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய இறை தூதர்கள் இல்லாதிருந்தது. எல்லா வழிகளும் அழிந்து போய்விட்ட காலம். அப்போது அல்லாஹ் அவர்களின் பால் திரும்பி பார்த்தான். வேதம் அருளப்பட்டவர்களின் சிலரை தவிர அரபியர்கள் மற்றும் அரபிய அல்லாதவர்கள் உள்ளிட்டு அனைவரின் மீதும் இறைவன் கோபப்பட்டான். அல் ஹதீஸ். இக்காலகட்டத்தில் பெண்ணினம் தன் உணர்வுகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து வந்தது. குறிப்பாக அரபிய இன பெண்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகி இருந்தார்கள். காரணம், தங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறப்பதை வெறுப்பவர்களாய் இருந்தார்கள். அவர்களின் சிலர் தங்களின் குழந்தைகளை உயிருடன் புதைத்து வந்தனர். வேறு சிலர் தங்களின் பெண்களையே இழிவாகவும் கேவலமாகவும் உயிர் வாழ அவர்களை விட்டு வந்தனர். இது குறித்து அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களின் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது என நற்செய்தி கூறப்பட்டால் அவருடைய முகம் கருத்து விடுகிறது, அவன் கோபமடைந்து விடுகிறான். எதனை கொண்டு அவன் நற்செய்தி கூறப்பட்டானோ அதை தீயதென கருதி அக் அக்கெடுதிக்காக தம் சமூகத்தாரை விட்டு ஒளிந்து கொள்கின்றான். இழிவோடு அதை உயிர் வாழ வைப்பதா அல்லது உயிரோடு அதை மண்ணில் புதைத்து விடுவதா என்று குழம்புகிறான். அவர்கள் இவ்வாறு இவ்வாறெல்லாம் தீர்மானிப்பது மிகவும் கெட்டது. குர்ஆன். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், உயிருடன் புதைக்கப்பட்டவர்கள் குழந்தைகள் எந்த குற்றத்திற்காக அவள் கொல்லப்பட்டாள் என விளக் வினவப்படும் போது அல் குர்ஆன். சிசுவதை என்பது பிறந்த குழந்தையை உயிரோடு பூமிக்குள் புதைத்து கொலை செய்வதாகும். அப்படியே ஒரு பெண் தன் குழந்தையை பருவத்தை கடந்து வாழ ஆரம்பித்தாலும் அவள் மிகவும் இழிவான முறையில் தான் வாழ முடியும். அவளுடைய உறவினர்கள் எவ்வளவுதான் சொத்துக்களை விட்டு சென்றாலும் அதில் அவளுக்கு வாரிசுரிமை இருக்கவில்லை. அவள் எவ்வளவுதான் வறுமையில் வாடினாலும் வேதனையுடைய தேவையுடையவளாக இருந்தாலும் சரியே. அன்றைய மக்கள் ஆண்களுக்கு மட்டுமே வாரிசுரிமை வழங்கி வந்ததே இதற்கு முக்கிய காரணமாகும். ஆனால் இறந்து போன கணவன் விட்டு சென்ற அனந்தர சொத்துக்களில் ஒன்றாக பெண்ணும் கருதப்பட்டாள். அதிகமான பெண்கள் ஒரே கணவனின் கீழ் வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். காரணம், அன்றைய ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையுடைய பெண்களை மட்டும் மனைவியாக வைத்துக் கொள்வதில்லை. மேலும் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் கொடுமைகளை யாரும் கண்டுகொள்ளாமலேயே இருந்து வந்தனர்.
இஸ்லாத்தில் பெண்களின் நிலை. இஸ்லாமிய மார்க்கம் அவர்களிடத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட போது பெண்களுக்கு இழைக்கப்பட்டு வந்த கொடுமைகள் அனைத்தும் முற்றாக ஒழிக்கப்பட்டன. பெண்ணும் மனித இனத்தில் ஓர் அங்கம்தான் என்ற நிலையை நிலையை இஸ்லாம் அவர்களுக்கு மீட்டிக் கொடுத்தது. மனிதர்களே, நிச்சயம் நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் பெண் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். அல் குர்ஆன். மனித இனம் என்ற அடிப்படையில் பெண் ஆணுக்கு சமமானவள். அவள் புரியும் நன்மை தீமைக்கு கூலியை பெறுவதிலும் ஆணுக்கு சமமாகவே இருக்கின்றாள் என இஸ்லாம் கூறுகிறது. இறை நம்பிக்கையுள்ள ஆணோ பெண்ணோ யார் நற்செயலை செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை உலகில் தூய முறையிலான வாழ்க்கையை வாழச் செய்வோம். இன்னும் மறுமையில் அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிலிருந்து மிகவும் அழகான கூலியை நிச்சயமாக நாம் அவர்களுக்கு கொடுப்போம். குர்ஆன். நயவஞ்சகர்களையும் ஆண்களையும் நயவஞ்சகத்தன்மையுள்ள ஆண்களையும் நயவஞ்சகத்தன்மையுள்ள பெண்களையும் இணை வைக்கின்ற ஆண்களையும் இணை வைக்கின்ற பெண்களையும் அல்லாஹ் வேதனை செய்வதற்காக. அல் குர்ஆன். இறந்து போன கணவன் விட்டு செல்லும் அனந்த அனந்தர சொத்தில் பெண்ணும் ஒன்று என கருதப்படும் கருத கருதப்பட்டு வந்ததை அல்லாஹ் தடை செய்து விட்டான். இறை நம்பிக்கையாளர்களே, பெண்களை அவர்களின் மனம் பொருந்தியவராக நிலையில் நீங்கள் பலவந்தப்படுத்தி அனந்தரமாக்கிக் கொள்வது உங்களுக்கு கூடாது. அல் குர்ஆன். ஒரு பெண் சுயமாக சுயமாகவும் சுதந்திரமாகவும் செயல்படுவதை இஸ்லாம் அனுமதித்துள்ளது. சொத்துரிமைகள் சொத்துரிமைகளில் அவளை பங்குதாரராக இஸ்லாம் ஆக்கியுள்ளது. அவர்களை வாரசு பொருளாகவும் கருதவில்லை. தன் உறவினர் விட்டு செல்லும் சொத்திலும் அவளுக்கு உரிமைகள் வழங்கியுள்ளது. அல்லாஹ் கூறுகின்றான், பெற்றோரோ நெருங்கிய உறவினர்களோ விற்று சென்ற சொத்தில் அவர்களுக்கு பங்குண்டு. அவ்வாறே பங்குண்டு அவ்வாறே பெற்றோரோ நெருங்கிய உறவினரோ விற்று சென்ற சொத்தில் பெண்களுக்கு பாகம் உண்டு. அது குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, இது இறைவனால் விதிக்கப்பட்ட பாகமாகும். அல் குர்ஆன். சொத்து பங்கீட்டில் உங்கள் மக்கள் இரண்டு பெண்களுக்கு கிடை கிடைக்கும் பங்கு ஒரு ஆணுக்கு கிடைக்கும் என அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கின்றான். பெண்கள் மட்டுமே இருந்து அவர்கள் இரண்டிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அவர்களுக்கு அவர் இறந்து போனவர் விட்டு சென்றதில் மூன்றில் இரண்டு பாகம் கிடைக்கும். ஆனால் ஒரே பெண்ணாக இருந்தால் அவள் பங்கு பாதியாகும். அல் குர்ஆன். ஒரு பெண் தாயாக, மகளாக, சகோதரியாக, மனைவியாக இருக்கும் நிலையில் வாரிசாம் சொத்தில் பங்கு பெறக்கூடியவள் என இஸ்லாம் தீர்ப்பளிக்கிறது. திருமணத்தை பொறுத்தவரை ஒரு ஆண் அதிகபட்சமாக ஒரே நேரத்தில் நான்கு பெண்களை மணம் மணந்து கொள்ளலாம் என அனுமதி அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் மனைவியரிடத்தில் நீதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பது அடிப்படையான நிபந்தனையாகும். மனைவியரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. நீங்கள் உங்கள் மனைவியராகிய அப்பெண்களுடன் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள். குர்ஆன்.
பெண்ணுக்கு மகர் என்ற ஜீவனாம்சத்தை மணக்கொடையை கொடுத்து பின்னரே திருமணம் செய்ய வேண்டும் என அல்லாஹ் கூறுகிறான். மணமகன் வாக்களித்த ஜீவனாம்சத்தை மணப்பெண் தானாக முன்வந்து விட்டு கொடுத்தால் அன்றி அதை முழுமையாகவே அவளுக்கு வழங்கிவிட வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். நீங்கள் மணம் செய்யும் பெண்களுக்கு அவர்களின் மணக்கொடைகளை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனம் விரும்பி அவர்கள் உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்வுடன் புசியுங்கள், அதாவது அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குர்ஆன். ஒரு பெண் தன் கணவன் வீட்டில் பொறுப்புள்ளவளாக, ஆலோசனைகளை வழங்குபவளாக, தீயவற்றிலிருந்து வீட்டாரை விலக்கக்கூடியவராக, தன் குழந்தைகளை வழிநடத்தி செல்லும் குடும்பஸ்தலவியாக இருக்க வேண்டும் என இஸ்லாம் பணிக்கிறது. பெண் தன் கணவன் வீட்டுக்கு பொறுப்புடையவளாவாள். அந்த பொறுப்பில் உள்ளவர்களை பற்றி மறுமையில் அவள் விசாரிக்கப்படுவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கணவன் தன் மனைவிக்கு தேவையான வாழ்க்கை வசதிகள் வழங்குவதை இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. அடுத்ததா இஸ்லாத்தின் எதிரிகள் பெண்ணுரிமைகளை பறிக்கின்றனர். இன்று இஸ்லாத்தில் எதிரிகளும் அவர்களோடு சேர்ந்தவர்களும் பெண்ணின் சிறப்பை போக்கி அவர்களுடைய உரிமைகளை பறிக்க விரும்புகின்றனர். இஸ்லாம் பெண்களுக்கு அளித்துள்ள சிறப்பு, கண்ணியம், பாதுகாப்பு முதலியவற்றை இறை மறுப்பாளர்களும் நயவஞ்சர்களும் விரும்புவதில்லை. அவர்கள் பெண்ணினம் பாதிக்கப்படுவதை வெறுக்கின்றனர். அவர்களின் இதயங்களை பகைமை எனும் நோய் பிடித்து கொண்டுள்ளது. தங்கள் இச்சையை தீர்த்து கொண்டதன் பின் மிருகத்தனமான இச்சை உள்ளவர்களையும் பலவீன முஸ்லீம்களையும் வேட்டையாடுவதற்கான ஒரு வேட்டை கருவியா கருவியாகவும், இதனால் அவர்கள் பெண்களை ஒரு அழகு பொருளாகவும் தங்கள் இச்சைகளை தீர்த்து கொள்ளும் கருவியாகவும் பயன்படுத்தி வருகின்றனர். அடிமைகளை விடவும் கேவலமாக நடத்துபவர்களும் உள்ளனர். தங்கள் மனோ இச்சைகளை பின்பற்றி நடப்பவர்களோ நீங்கள் நேரான வழியிலிருந்து திரும்பி பாவத்திலேயோ முற்றிலுமாய் சாய்ந்து விட வேண்டும் என விரும்புகின்றார்கள். குர்ஆன். இதயத்தில் இச்சை எனும் நோயுள்ள சில முஸ்லிம்கள் கூட பெண்களின் அழகு மற்றும் அல அலங் அங்கங்களை ரசிப்பதற்கோ வழிவகுக்கின்றனர். பெண்களை ஒரு கண்காட்சி பொருளாகவே இவர்கள் மதிக்கின்றனர். இது ஷைத்தானின் தூண்டுதல் என்பதை மறந்து செயல்படுகின்றனர். தங்களின் கண்களுக்கு முன்பாக பெண்கள் எப்பொழுதும் மே மேனி திறந்தவர்களாக இருக்க வேண்டும், அந்த அழகை ரசிக்க வேண்டும் என விரும்புகின்றனர். பெண்களுக்கு உரிமை வாங்கி தரப்போவதாக கூறிக்கொள்ளும் இவர்கள் ஆண்களைப் போன்று பெண்களும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டும், அவர்களுக்கு சமமாக வேலைகளில் பங்கெடுக்க வேண்டும், மருத்துவமனைகளில் ஆண்களுக்கு பணிவிடை உதவி செய்கின்ற பணிப்பெண்களாக இருக்க வேண்டும், விமானங்களில் இவர்கள் பணிப்பெண்களாக நியமிக்கப்பட வேண்டும், கல்விச்சாலைகளில் இவர்கள் ஆண்களுடன் ஒன்றிணைந்து படிக்கும் மாணவிகளாகவும் ஆசிரியர்களாகவும் இருக்க வேண்டும், நடனங்கள் நடனங்களில் நாடகங்களில் நடிகைகளாக இருக்க வேண்டும், இன்னிசை கச்சேரிகள் பங்கு கொண்டு பாட வேண்டும், செய்தி வாசிக்கிறோம் என்ற பெயரில் தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களில் வலம் வந்து ஆண்களை மகிழ்விக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புகின்றனர்.
பத்திரிகைகள் பெண்களின் நிர்வாண படங்களை வெளியிட்டு விற்பனை அதிகரித்து செல் செல்வங்கள் சேகரித்து வருகின்றனர். வியாபாரிகளின் சிலர் தங்களின் வணிக ஸ்தலங்களிலும் தொழில் நிறுவனங்களிலும் மக்களை கவர்வதற்காக விற்பனை அதிகரிக்கும் அதிகரித்து கொள்வதற்காகவும் பெண்களின் ஆபாச படங்களை பயன்படுத்தி வருகின்றனர். பெண்ணுரிமை என்ற பெயரில் மேற்கண்டவாறு இழைக்கப்படும் தீமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டதால் இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பெண்கள் நாம் இதற்காகத்தான் படைக்கப்பட்டுள்ளோம் போலும், நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் போலும் என பெண்கள் எண்ணிக்கொண்டனர். அவர்களின் மனநிலை இதை சரிகாணும் அளவிற்கு மாற்றப்பட்டு விட்டது. இதன் காரணத்தினால் அப்பெண்ணின் கணவன்மார்கள் தங்கள் குழந்தைகளை வளர்ப்பதற்காகவும் தங்கள் வீட்டுக்காரர்களை கவனிப்பதற்காகவும் அந்நிய பெண்களை வேலைக்காக அமர்த்துகின்றனர். இதனால் மிகப்பெரிய குழப்பங்களும் தீமைகளும் ஏற்படுகின்றன. பணிக்கு செல்லும் பெண்கள் கவனிக்க வேண்டியவை. ஒன்றாவது, பணிக்கு செல்லும் ஒரு பெண் தான் மேற்கொள்ளும் அப்பணியை செய்ததாக வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தாலோ, அவர்களுக்கு அப்பணியை செய்து கொடுக்க செய்து கொடுக்க கொடுப்பதற்கு ஆண்கள் யாரும் இல்லாதிருந்தாலோ, அல்லது அப்பணி அப்பணியின் அப் அப்பெண்ணின் பணி சமுதாயத்துக்கு இன்றியமையாத ஒன்றாக இருந்தாலோ வெளியில் செல்லலாம். இரண்டாவதாக, தன் வீட்டில் தான் செய்ய வேண்டிய கடமைகளை முடித்துவிட்டு முடித்துவிட்ட பின்னரே பெண்கள் வெளி வேலையில் ஈடுபட வேண்டும். மூன்றாவது, பெண்களுக்கிடையில் தான் அவள் தன் வே வெளி வேலைகளை அமைத்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தல், மருத்துவம் செய்தல், பெண்களுக்காக ம மட்டும் நர்ஸாக பணியாற்றுதல் போன்ற பணிகளை ஆண்களுடன் இரண்டர கலந்து விடாது செய்து கொள்ள வேண்டும். நான்காவது, மார்க்க கல்வியை கற்பது அவள் மீது கட்டாய கடமையாக உள்ளது. இதை அவள் வெளியில் சென்று கற்றுக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் அது பெண்கள் வட்டத்தில் அமைந்ததாக இருக்க வேண்டும். பள்ளிவாசல் போன்ற இடங்களில் நடை நடைபெறும் மார்க்க விளக்க கூட்டங்களில் பங்கு கொள்வதில் தவறில்லை. ஆனால் அவள் தன் அழகு அலங்காரங்களை மறைத்ததாக வேண்டும். ஆண்களை விட்டும் ஒதுங்கியவளாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தில் ஆரம்பகால பெண்களைப் போன்று பள்ளிவாசலுக்கு சென்று நல்லமல்கள் புரிய வேண்டும். இஸ்லாமிய கல்வியை கற்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் வந்து இப்பொழுது பெண்கள் ஒன்றாவது பிரிவை பற்றி நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் பெண்களின் உடல் அலங்காரம் பற்றிய பாடத்தை அடுத்ததாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை பார்க்கக்கூடியவள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.